வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென் ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களுடன் வியூக வகுப்பாளர் அல்லது வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லக்கூடிய prashant kishore சந்திப்பு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 2021 எலெக்ஷன் அப்போ prashant kishore திமுக கூட்டணி, அந்த கூட்டணியை ஆதரித்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக வேலை செஞ்சாங்க. ஐபேக் நிறுவனம் அந்த பணியை எடுத்து செஞ்சாங்க. கிட்டத்தட்ட அந்த வெற்றியும் வந்து ஐபேக்கினுடைய வெற்றியாக தான் அவங்க எப்பயுமே கிளைம் பண்ணுவாங்க. இப்போ அதே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம் இந்த முறை vijay சூஸ் பண்ணியிருக்காங்க, தவெக கூட இணைஞ்சிருக்காங்க. இதற்கு காரணமாக ஆதவ் அர்ஜுனா இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் இதை வச்சு பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் போடுறாங்க, கால்குலேஷன்ஸ் எல்லாம். vijay வந்து அதிமுக பக்கம் போக போறாரு, அதற்கான சமிகைகள்லாம் தெரியுது, வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்கன்னு அந்த கட்சியில அவங்க இந்த கட்சியினுடைய கருத்துக்களை பேசிட்டு இருந்தா ஐயநாதன் பேசுறதையும் நம்ம பார்த்தோம். முதல்ல 2021 திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த prashant kishore இப்போது தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்திருக்கிறார், அதற்கு கூட சேர்ந்து வேலை செய்ய போறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த மூவை?
அது அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணியை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட சில வியூக வகுப்பாளர்கள் இருக்கிறாங்க, அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு முதல்ல ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி வந்து யார் யாருக்கு எவ்வளவு இடங்கள் என்பது வரைக்கும் இறுதி செய்யப்பட்டது அப்படின்னு அந்த செய்தி வந்த உடனேயே, ஒரு நாளிதழில் அது பிளாஷ் ஆன உடனேயே வேகமாக தமிழக வெற்றி கழகம் அந்த செய்தியை மறுத்தது. ஏன்னா அப்படி ஒரு செய்தி வெளியாச்சு என்றால் அது அவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இப்ப முதலமைச்சர் வேட்பாளராக vijay அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும் கூட்டணியில இடம், அப்படி கூட்டணியில் இடம்பெற்றவர்களுக்கு அதிகாரத்தில் பகிர்வு அப்படின்னு ஒரு தியரியை முன் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பாதையே இந்த ஒரு வருடத்துக்கு அப்படி ஒரு ஓட்டம் ஓடுறதையே வந்து இந்த செய்திகள் எல்லாம் உடைச்சிரும் அப்படிங்கிற பயத்துல உடனடியாக அப்போ மறுத்தாங்க. இப்பவும் ஐயநாதன் வெளியில் சொன்னதற்கு பிறகு இப்போதும் அதை மறுக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியோடு நாங்கள் கூட்டணி இல்லை, அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. இப்போ அதுல வியூக வகுப்பாளர்களுடைய ரோல் என்ன வருது அப்படின்னு பார்த்தா, வியூக வகுப்பாளர்கள் அந்த கூட்டணியை கடைசியில இறுதி செய்வோம், அது வரைக்கும் அது இருக்கு அப்படிங்கிறத இப்போதே யாரும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஒரு, அதுதான் வியூக வகுப்பாளர்களுடைய வேலையாக இருக்குது. அதை தாண்டி ஐபேக் 2021 வேலை செய்ததுன்னு சொன்னீங்க. ஆமா, திமுகவுக்கு வேலை செய்தது, மேற்கு வங்கத்துல
இப்ப இது வந்து ஒரு லாஸ் இல்லையா திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ? prashant kishore என்ற நபர் வந்து வேலை செஞ்சிருக்காரு போன எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷன்ல வேலை செய்யாதுன்றது அவங்களுக்கு ஒரு இழப்பா இருக்காதா?
இழப்பாக இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வியூக வகுப்பாளர்களுக்கான கிரெடிட் எங்க இருந்து வருதுன்னா, அந்த கட்சியும் கட்சியினுடைய பணிகளும் ஏற்கனவே கிரவுண்ட்ல வந்து சூழலை கனிவாக வச்சிருக்கிற ஒரு நேரத்துல பிறருடைய வியூகங்கள் காரணமாக இவர்கள் கோட்டை விட்டு விடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு ரோலே வருது. நீங்க கட்சியே தொடங்காத ஒரு நபரை நீங்க முதலமைச்சராக மாற்றிவிட முடியாது. எவ்வளவு பெரிய கொம்பனாக வியூக வகுப்பாளர் இருந்தாலும் தொடங்கி ஒரு வருட காலம், அதுலயும் ஒரு வருட காலம், இந்த ஒரு வருட காலத்திலையும் 4-5 முறை தவிர வெளியிலேயே வராத ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அடுத்த ஓராண்டு காலத்துல முழுக்க உயிரூட்டி வெற்றி பெற வைத்து விட முடியும் அப்படின்னு வேலை செய்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையை வச்சுட்டு சிஎம் ஆக்கிற முடியும் அப்படின்னோ, அல்லது ஏதாவது ஒரு கூட்டணியில போய் நிற்கலாம், சினிமால இருந்த பாப்புலாரிட்டியை வச்சு அவர்களுக்கு ஒரு 4-5% வாக்குகளை டிரான்ஸ்பர் பண்ண முயற்சி பண்ணலாம். ஆனா இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்பர் பண்ண எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட முழுமையாக பலன் தருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். நீங்க சிஎம்னு சொன்னா உங்க ரசிகர்கள் கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவாங்களா இருக்கலாம். நீங்க சிஎம் இல்ல, நீங்க இன்னொரு கட்சியோட கூட்டணிக்கு முயற்சி செய்றீங்கன்னு சொல்லும் போதே அந்த அட்டைகளால் செய்யப்பட்ட வீடு குலைந்து கீழே விழுந்து விடும். அப்படிதான் இந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியது இருக்குது. அதிமுகவுக்கு பாஜக கூட்டணியை தவிர்ப்பதற்கு இந்த மாதிரி ஒரு சூழல் தேவைப்படுகிறது. vijay, அதுக்கப்புறம் பாமக, இப்படி கொஞ்சம் வலிமையான கட்சிகளோடு ஒரு கூட்டணியை அமைத்தா திமுகவோடு நெருக்கமான லெவலுக்கு அந்த போட்டியை கொண்டு போக முடியும். 21 போலவே ஒரு நெருக்கமான போட்டிக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால அவர்களுக்கு வந்து ஒரு 40 இடங்கள் அல்லது அதுக்கும் கீழே குறைவாக இடங்களை ஏற்றுக்கொண்டு vijay வருகிறார் என்றால் அவர்கள் வரவேற்பார்கள். அதை தாண்டி வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நடைமுறைக்கு வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நேற்று இருந்த கம்ஃபர்டான நிலைமை இன்னைக்கு இல்லை. அதிமுகவுக்கு உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிடக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய தடை நீங்குகிறது அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லுது. அதனால தேர்தல் ஆணையம் இனிமேல் சுதந்திரமாக செயல்பட தொடங்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு அதனால சிக்கல்கள் வரக்கூடும். இப்படி கட்சிக்குள்ளேயும் ஒரு பக்கம் விசாரணை அமைப்புகள் அந்த மாதிரி நெருக்கடிகள் வந்தால் அந்த மாதிரி நெருக்கடிகள் ஒரு பக்கம், அது தமிழ்நாட்டு லெவல்ல நடந்தாலும் சரி அல்லது ஒன்றிய அளவுல நடந்தாலும் சரி, அது ஒரு பக்கம். இந்த கூட்டணி நெருக்கடிகள், அதனால அதிருப்தி அடைந்திருக்கக்கூடிய இரண்டாவது, அதாவது சுயநலம் சார்ந்து இரண்டாவது நிலையில இருக்கக்கூடிய தலைவர்களுடைய அரசியல் ஒரு பக்கம், தொண்டர்களுடைய அதாவது அவங்கதான் உண்மையான சப்போர்ட்டு. அந்த உண்மையான சப்போர்ட்டோட அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இப்படி பல்வேறு நெருக்கடிகளை எடப்பாடி பழனிசாமி வரும் காலத்துல சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதற்கான அறிகுறி எல்லாமே இந்த வாரத்துல தெரிய தொடங்கி இருக்குது.
Yes sir.
இப்படிப்பட்ட நேரத்துல தான் இந்த வியூக வகுப்பாளர்களும் களத்துல குதிக்கிறாங்க. இதுல எல்லாருமே குதிக்கிறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஒரு இவங்க அட்வைஸ் கேட்டா சொல்ற இடத்துல மட்டும்தான் prashant kishore இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரிடம் வந்து அந்த நிறுவனமே அவருடைய கைக்குள்ள இல்லை. ஐபேக் வந்து திரும்ப வேலை செய்யுமா தெரியல. அல்லது ஐபேக் வேலை செய்தாலும் அதை வந்து இவங்க கிளைம் பண்ண முடியுமா, prashant kishore அது தொடர்பாக எதுவும் கிளைம் பண்ண முடியுமாங்கிறது ஒரு கேள்விதான். சுனிலும் வந்து இவங்களோட வேலை செய்ய முடியாது, ஏன்னா அவரும் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்காரு. அதனால அவரும் வந்து வேலை செய்கிறார் என்று எதிர்பார்க்க முடியாது. காங்கிரஸுக்கு எதிராக என்னுடைய ப்ரொஃபஷன் இதுன்னு எதிர்த்தாப்புல போய் வேலை செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சாத்தியம் இருக்குதாங்கிறது எனக்கு தெரியல. அப்படி சொல்லிட்டு யாரும் குழப்பத்திற்கான கதவை திறந்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அந்த கட்சிக்குள்ளேயே சேர்ந்திருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி அண்டு ஆதவ் அர்ஜுன் இவங்க ரெண்டு பேரும் தான் முழுமையாக அதை வடிவமைக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதாக நினைக்கிறேன். பிரசாந்த் கிஷோருடைய ரோல் வந்து ரொம்ப குறைவான அளவுல தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Vijay AIADMK alliance அப்படின்றத என்னவா சார் பாக்குறீங்க? ஒரு ஸ்மார்ட்டான மூவா அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? Vijay அதிமுக ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா ஐயநாதன் வெளிப்படையாவே வெளியே வந்து சொல்லிட்டாரு, இவர் வந்து அதுதான் பிளான் போடுறாரு, அங்கதான் இதை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அண்ட் இவரு முன்னாடியில இருந்தே ஆதவ் அர்ஜுனா விசிகால இருக்கும் பொழுது அதற்கான சமிக்கை எல்லாம் விசிகா வந்து அதிமுக கொண்டு போய் சேர்க்க போறாரு, அதுக்கான வேலையை தான் இவர் பார்த்துட்டு இருக்காருன்ற குற்றச்சாட்டுலாம் அவர் மேல இருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ vijay அதிமுக அப்படின்ற அந்த மூவ் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
விஜயினுடைய பேச்சுக்கள் இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் பார்த்து உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது என்ன?
அதான் vijay மாநாட்டுல பேசிய பேச்சு வந்து அவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாரு. ஆக ஐயநாதன் சொன்னது அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு vijay தன்னிடம் சொன்னதாக சொல்றாரு. அதாவது vijay முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி கட்சியோடு இவங்க கூட கூட்டணியில இருப்பாங்கங்கிற மாதிரி பேசினதாகத்தான் சொல்றாரு. அதாவது பிளான் ஏ பிளான் பின்னு சொல்றாரு. அந்த பிளான் ஏ வந்து சிஎம் கேண்டிடேட் வந்து எடப்பாடி பழனிசாமி, vijay வந்து இரண்டாவது நிலையில இருப்பாரு அப்படின்னு. பிளான் பி வந்து vijay முதல் நிலையில இருப்பாரு, அவரு இரண்டாவது நிலையில இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நேற்று திடீரென்று ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்தி, இந்த ரெண்டு பிளான் ஏவையும் பிளான் பியையும் மெர்ஜ் பண்ணி ஒரே பிளான் சி ஆக்கி அதையே செயல்படுத்துவோம், அது 2.5 வருஷம் இது 2.5 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எந்த அரேஞ்ச்மெண்ட்டுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா
இல்ல, அவங்க எல்லாருமே ஒரு காமன் புள்ளியில இணைகிறது அப்படின்றது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இருக்கிற ஆட்சியை அகற்றணும் அப்படின்றது அவங்க இணைகிற புள்ளி. அது அதிமுக இருந்தாலும் சரி, தவெகவா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் பாஜக மேல அதிக அதிருப்தி இருக்கா, திமுக மேல அதிக அதிருப்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா திமுக மேலதான். மத்திய அரசை நோக்கி எந்த அறிக்கை விட்டாலும் அது அவங்க இணைக்கிற புள்ளி வந்து கரெக்டா திமுக வந்து முடியும், மாநில அரசோட தான் வந்து முடியும். அப்போ திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு, திமுக கூட்டணி வீட்டுக்கு அனுப்புவதற்கு எந்த பாடுபட்டாவது அதை நாங்கள் நிறைவேற்றுவோம்ன்ற அடிப்படையில அவங்க இணையத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குதானே?
அதாவது தேவாவை நான் வந்து தண்ணிக்குள்ள அமுக்குறேன், கழுத்தோட கையை பிடிச்சு அமுக்குறேன், தண்ணிக்குள்ள அந்த கழுத்தையும் நெரிக்கிறேன், தண்ணிக்குள்ளேயும் அமுக்குறேன். உயிர் பிழைத்து இருக்க வேண்டும் என்றால் தேவா எவ்வளவு வேகத்தோட திமிரி எழுந்து மேல வர முயற்சி செய்வாரு அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்ல. அந்த வேகத்தோட இந்த இரண்டு கட்சிகளுமே திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும்ன்ற ஒரு வேகத்தோட இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த வேகத்துல இருந்தா மட்டும்தான் அந்த நோக்கத்திற்காக சேர முடியும். இவங்க ரெண்டு பேருக்கும் திமுக அரசு என்ன நெருக்கடியை கொடுத்தது? இவங்களுடைய சர்வைவலை கேள்விக்குள்ளாக்கும் விதமாக திமுக அரசு என்ன செய்தது? திமுக அரசு செயல்படுகிறது, திமுக அரசு நன்றாக செயல்படுகிறது, அதனால மக்களுடைய ஆதரவு திமுகவுக்கு இருக்கு, அதனால இவர்களுக்கு வாக்குகள் விழாம போகுது, அவ்வளவுதானே தவிர அந்த அதிருப்தியை அதிகப்படுத்தியாச்சுன்னா நமக்கு வாய்ப்பு வந்துரும் அப்படின்னு தான் அண்ணா திமுக நினைக்குது. அதை தாண்டி கட்சியை சின்னாபின்னப்படுத்துவதற்கான வேலையை தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமி என்ற நபரின் இருப்பையே கேள்விக்குள்ளாக்குகின்ற நெருக்கடிகள் எதையாவது திமுக அரசு இது வரைக்கும் கொடுத்திருக்குதா? அப்படி ஒரு நெருக்கடியை திமுக அரசு கொடுக்காத ஒரு சூழல்ல அந்த திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு அணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேலோட்டமான முயற்சியாக மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலையை வந்து வெறிகொண்டு யாரும் செய்ய மாட்டாங்க. 77ல எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சிக்கு 5 கட்சிகளும் வந்து தங்களுடைய கட்சியை கலைச்சிட்டு ஒரே கட்சியாக இணையும் போது இருந்த ஒரு வேகம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்தியா கூட்டணி உருவாகும் போது கூட அந்த வேகம் இல்லை. இவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுகின்ற அரசியலை 24ல கூட இவங்க எதிர்கொள்ளாததுனால இந்தியா கூட்டணி கூட ஜனதா கட்சி ஃபார்ம் ஆகும் போது இருந்த வேகமும் விவேகமும் இல்லை. அதனாலதான் பல மாநிலங்கள்ல அந்த சில மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி உறுதியாகவும் சில மாநிலங்கள்ல இறுக்கம் இல்லாமலும் தனி தளர்வாகவும் இருந்தது. இங்க அதை விட ரொம்ப ரொம்ப தளர்வான சூழல்ல இருக்குது. அதனால இங்க திமுகவுக்கு எதிராக எல்லாரும் சேர்ந்து நிற்பது அப்படிங்கிறது தங்களுடைய அடையாளங்களை மறந்து வரக்கூடிய நிலை வந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்படி ஒரு நிலை விஜய்க்கு இல்லை. ஏன்னா அவர் வந்து இங்க தன்னை மெய்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு.
அதனால அவர் வந்து இன்னொருவர் துணையோட வெற்றி வந்தது அப்படின்னு சொல்வதை அவர் ஏற்க மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய பாலிடிக்ஸ் அப்படின்றது நான் அதிகாரத்துக்கு வரணும், அதுக்கான ரூட்டை நான் பார்ப்பேன், நான் வந்து ஆட்டம் பாம்பு வச்சிருக்கேன், நான் வந்து கடைசியா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றத டிராப் பண்றாரு. அவர் வந்து யாரானா என் கூட வந்து சேரலான்ற காலை கொடுக்குறாரு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வர வைக்கணும், நம்ம ஆட்சி அமைக்கலான்ற பவரை நோக்கி தான் அவர் தொடர்ச்சியா டிராவல் பண்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அதிமுக கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதானே?
எஸ், இல்ல, அதாவது எல்லாரும் என்னோட வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்றதுல முடிஞ்சு போச்சு. அந்த என் அப்படிங்கிறது நானை குறிக்குது. அந்த நான் அப்படிங்கிறது வளர்ந்து விட்ட ஒரு ஈகோவை குறிக்குது. நான் சினிமால மிகப்பெரிய ஸ்டாரு, என்னை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வருவாங்க, அதனால நான் எது சொன்னாலும் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் அந்த பிம்பமும் அவர் மனதுக்குள்ள இருக்கு, அவர் தலைக்குள்ள இருக்கு. அதனால நான் அப்படிங்கிறாரு. மற்றபடி அரசியல் அரங்கத்துல வந்து நான் என்று பேசுவதற்கு அவருக்கு என்ன பின்னணி இருக்குது? ஒரு பின்னணியும் இல்லை. அரசியல அவர் வந்து ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு மாணவர். எடப்பாடி பழனிசாமி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசரை கையில வச்சுக்கிட்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், நான் ஒரு ஹீரோ நீங்க ஒரு ஹீரோ, வாங்க நடிப்போம்னு கூப்பிட்டா இவர் போவாரா? அந்த படம் நடிப்பாரா? அவர் காலத்துல வந்து நின்றுட்டு நானும் நீயும் ஒண்ணுதான், அல்லது நான் தான் பெரிய ஹீரோ, நீங்க வந்து எனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொன்னார்னா எப்படி எடப்பாடி பழனிசாமியால ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. அதனால அது வந்து தங்கள் அடையாளங்களை தொலைப்பதற்கு ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் தயாராக இல்லாத ஒரு சூழல் இருந்ததுன்னா அதற்கான சாத்தியமே இல்லை. யாராவது ஒருவர் அடையாளத்தை தொலைக்கணும், அப்பதான் சாத்தியம். அடையாளத்தை தொலைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் தயாராக இல்லை என்றால் இந்த இதுக்கு சாத்தியமே இல்லை.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் 15ல இருந்து 20% வாக்குகள் இருக்கு அப்படின்ற அந்த டேட்டாவை எல்லாருமே கோட் பண்ணி சொல்றாங்க. ஐ மீன் எப்படி எடுத்தாங்க என்னன்றது தெரியல. மேபி ஆதவ் அர்ஜுனா பார்த்து பண்ணாரா இல்ல என்ன சொன்னாங்க, அது அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து பிரசாந்த் கிஷோரையும் கூட்டு வந்தோன்றதெல்லாம் சொல்றாங்க. இதை வச்சுதான் கால்குலேட் பண்றாங்க. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு லார்ஜஸ்ட் ஓட் பேங்க் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டுல. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 50% வாக்குகள் அப்படின்றது ஷோர் ஷார்ட். ஏடிஎம்கேல குறைந்தபட்சம் கூட ஒரு 15-20 வந்துருச்சுன்னா கூட நான் முடிஞ்சிருச்சு அப்படின்றது சொல்றாங்க.
ஒரு
அதெல்லாம் எப்படி பாருங்க?
அந்த வியூக வகுப்பாளர்கள் எங்கு சந்தித்து பேசினார்களோ அந்த கேம்பஸுக்குள்ள இருந்தவங்க கிட்ட மட்டுமே எடுத்த சர்வேயாக கூட இருக்கலாம். ஏன்னா அங்கேயே கூட முழுமையாக 80% 90% அவங்களுக்கு வாக்கு விழவில்லை அப்படின்னு தான் எடுத்து நினைச்சுக்க வேணும். 15% முதல் 20% வரை விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டா, விஜயை சிஎம் ஆக ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டா அப்படி சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல விஜய் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுக்கு நீங்கள் உங்கள் தொகுதியில் வாக்களிப்பீர்களான்னு கேட்டதுக்கு அவங்க எஸ் சொல்லியிருக்கிறாங்களா? எப்படி அந்த 15ல இருந்து 20% என்ற முடிவை அவர்கள் எட்டினார்கள்? எந்தெந்த பகுதிகளில் எடுத்தார்கள்? சென்னையிலையும் திருச்சியிலையும் தஞ்சாவூர்லயும் மட்டும் எடுத்தாங்களா? கன்னியாகுமரியில எடுத்திருக்கிறாங்களா? திருநெல்வேலியில எடுத்திருக்கிறாங்களா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. அவங்க சர்வேன்னு உண்மையாக ஒரு சர்வே எடுத்திருந்தார்கள் என்றால் ஆனா ரிசல்ட் இதுதான் வரணும், சர்வே ஒண்ணு எடுக்கணும்னு சொல்லி எடுத்து அதை இதே ரிசல்ட்ல கொண்டு வந்து சேர்த்து ஒரு சர்வேயை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் கன்சென்ட் மாதிரி தான். அது உண்மையான ரெப்ரசன்டேஷன் கிடையாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு உண்மையான பிரதிபலிப்பு அதுல இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த 15ல இருந்து 20 அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பகுதி. வேறொரு நிறுவனம் இதற்கு முன்னால நடத்தி 6% வாக்குகள் பெற்றது, அப்படி விஜய்க்கு 6% வாக்குகள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. வேறு நண்பர்கள் சில பேர் சேர்ந்து நடத்தினதுல அது அது ஒரு சர்வே இருக்கு. அதுக்கப்புறம் வேறு பல்வேறு இடங்கள்ல சர்வே நடத்திருக்கிறாங்க. யாருமே இது வரைக்கும்
அதிருப்தி வாக்குகள் இருக்கும், அந்த ஆளுங்கட்சி மேல அந்த இன்கம்பன்சி இருக்கும். இதை வச்சு அந்த 15 to 20% கால்குலேஷனுக்கு வராங்களா, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அதாவது ஒரு ஆட்சி என்று நடந்தாலே ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அனுமானம். ஆட்சியில் இருந்த கட்சிகள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்கள்ல தோத்துருக்குதா? இப்ப ஹரியானால தேர்தல் நடந்தது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் மீண்டும் வந்திருக்கிறது, ப்ரோ இன்கம்பன்சி தானே இருக்கு. மகாராஷ்டிரால ஆட்சிக்கு வந்தது, பாஜக கூட்டணி தான் ஏற்கனவே ஆட்சியில இருந்தது, இப்போதும் பாஜக கூட்டணி தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்குது, ப்ரோ இன்கம்பன்சி தானே இருக்கு. டெல்லியில ஆன்டி இன்கம்பன்சி வந்தது, டெல்லியில வந்திருக்கு, கரெக்ட் தான். ஆனா ப்ரோ இன்கம்பன்சி வரக்கூடிய ஆட்களை மூன்று தேர்தல்களாக, அதாவது முதல் தேர்தல் ஓகே, ஆன்டி இன்கம்பன்சி, காங்கிரஸோட ஆன்டி இன்கம்பன்சில பிஜேபி வந்தது. 19 தேர்தல் ப்ரோ இன்கம்பன்சில மோடியே மீண்டும் பிரதமர். 24 தேர்தல் ப்ரோ இன்கம்பன்சில மோடியே பிரதமர். ஆக ஆட்சி என்று இருந்தாலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஆட்சிக்கு எதிரான உணர்வு இருக்கும் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் சொல்வதும் சில வியூக வகுப்பாளர்கள் சொல்வதும் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில சொல்றாங்க. அதிருப்தி இருக்குமா? இருக்கும். அப்ப ஆதரவும் புதிதாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய ஆட்சியினுடைய திட்டங்கள் காரணமாக, ஆட்சியினுடைய செயல்பாடு காரணமாக, ஆட்சி மக்களோடு கொண்டிருக்கும் நெருக்கம் காரணமாக ஆட்சிக்கு ஆதரவான உணர்வு ஓட்டுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது வந்துருச்சா வரலையாங்கிறது எப்ப தெரியும்? அதுக்கப்புறம் வரக்கூடிய இடைத்தேர்தல்கள்ல தெரியும். இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 இடைத்தேர்தல்கள் நடந்தது. ஈரோடுலேயே 2 தேர்தல், விக்கிரவாண்டி 4, விளவன்கோடையும் சேர்த்தா 4 தேர்தல்கள் நடந்தது. 4 தேர்தல்கள்லையும் திமுக கூட்டணி தான் சாதாரண வெற்றி இல்லை, மிகப்பெரிய வெற்றிகளை பெறுகிறார்கள். அப்புறம் எப்படி ஆட்சிக்கு எதிரான உணர்வு இருக்கு. 2021 தேர்தலுக்கு பிறகு 2024 தேர்தலுக்கு முன்னால இவர்கள் எல்லாம் என்ன பேசினாங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2019 தேர்தலில் எதிர்கட்சியாக இருந்தார் ஸ்டாலின். அதனால ஆட்சியை எதிர்த்து பேசினாரு, ஒன்றிய அரசையும் எதிர்த்து பேசினாரு, தமிழ்நாடு அரசையும் எதிர்த்து பேசினாரு. அதனால வாக்குகள் அவருக்கு கிடைச்சது. இப்ப 24ல அவரே முதலமைச்சராக இருக்கிறாரு. அதனால தமிழ்நாடு ஆட்சியில அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய உணர்வுகள் பொங்கி வழிவதால, மக்களிடத்துல பொங்கி வழிவதால 24ல அதே 39 சீட்டு ஜெயிக்க முடியாது அப்படின்னு 24 தேர்தல் வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் எல்லாரும் பேசித்தான் இருந்தாங்க. 10 சீட்டு வரைக்கும் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பிஜேபிலாம் 25 சீட்டு வரைக்கும் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. 15 சீட்டு தோத்து போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நடந்தது என்ன? 40க்கு 40ங்கிற தீர்ப்பை மக்கள் கொடுத்தாங்க. அப்ப இவங்க ஆட்சிக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக மக்கள் உணர்வு இருக்குன்னு சொன்னது எங்க எங்க காணாம போச்சு? திடீரென்று நீர்ல ஆவியாக மறைஞ்சு போயிடுச்சா? அதை விட மிகப்பெரிய எதிர்ப்புணர்வு பாரதிய ஜனதா கட்சி மேலேயும், பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற அதிமுக மேலேயும், அதுக்கும் கீழே வரிசையாக வந்தீங்கன்னா எல்லார் மேலேயும் இருக்கு. vijay மேலேயும் சீமான் மேலேயும் இருக்கு. விஜயும் சீமானும் என்ன செஞ்சாங்கன்னு என்ன செய்தாங்கன்னு அடுத்தாப்புல நீங்க கேட்டீங்கன்னா, சீமான் நேரடியாக பாஜகவோடு இப்போ இணைந்து நிற்கிறாருங்கிற உணர்வு சமீப காலத்திய பேச்சுல எல்லாருக்கும் வந்துருச்சு. அதனால முன்னாடி ஓட்டு போட்டவர்கள் கூட இப்போது போடுவதற்கான வாய்ப்பு குறைவு. vijay வந்து கொள்கை எதிரி அப்படின்னு பாஜகவை சொன்னாலும் நடைமுறையில அவர் அப்படி அதை கடைபிடிப்பது இல்லை. பூனை வந்து தன்னுடைய குட்டியை கவுவது போல டெல்லியை பற்றிய விமர்சனங்களும், பூனை எலியை கவுவது போல தீவிரமாக திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களையுமே அவர் முன் வச்சிட்டு இருக்கிறாரு. அந்த வேறுபாடு, திமுகவை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருப்பது, திமுகவை செயல்பட விடாமல் நிதி அளிக்காமல் இடையூறு செய்து கொண்டிருப்பது, முடக்கி வைக்க நினைப்பது எல்லாமே ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி தான் அப்ப தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மாபெரும் தடையாக இருக்கிறது. அப்போ எப்படி பாஜக பற்றி பேசாம திமுக இந்த தேர்தலை எதிர்கொள்ளும்? பாஜகவை பத்தி பேசுவாங்க. அப்ப பாஜகவை பற்றி பேசாம திமுகவை பத்தி மட்டுமே பேசிட்டு நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா எங்க இருந்து ஆதரவு கிடைக்கும்? மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள்.
Yes sir.
24 மக்களவைத் தேர்தலில் எந்த மாதிரி வாக்களித்தார்களோ அதே மாதிரியான வாக்குகளை தான் மீண்டும் அளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சட்டப்பேரவை தேர்தல் வேற, லோக்சபா தேர்தல் வேற, இரண்டும் ஒன்று அப்படின்னு சொல்வது அறிவில்லாதவர்கள் சொல்ற பேச்சு.
சில பத்திரிகையாளர்கள் அப்படி இருக்கிறாங்கன்னு யாராவது சிலர் சொல்லக்கூடும். அந்த பேட்டர்ன்ல ஓட்டி போட்டு போடுவாங்க. பாஜக அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவை காப்பாற்றுவதற்காக, அதிமுகவுக்கு வாக்குகளை வாங்கி கொடுப்பதற்காக சில பத்திரிகையாளர்கள் பிஜேபிக்கும் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம், அதனால பிஜேபியை பத்தி பேசுறது பொருந்தாத ஒரு விஷயம்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசை செயல்பட விடாமல் முடக்குவதற்கு இவங்க வந்து எல்லா வேலைகளையும் செய்வார்கள், ஆனால் அவர்களை பற்றி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு ஒரு தியரியை முன் வச்சாங்கன்னா எப்படி ஏற்க முடியும்? அது எப்படி நடைமுறையில சாத்தியமாகும்? இவங்களுக்கு மனசுல மனம் நிறைய விருப்பம் இருக்கு, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருக்குது. அந்த அக விருப்பத்தை, மன விருப்பத்தை அவங்க வெளியில அப்படித்தான் இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணி வெளியில இருக்கு இருக்கு இருக்குன்னு மக்களிடம் சொல்வதற்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா வெளியில இருக்கக்கூடிய சூழல் அப்படி இல்லைங்கிறத இந்த 4 இடைத்தேர்தல்கள் காட்டுகின்றன. இந்த கேம்ல வந்து பிரைம் பிளேயர்ஸாக நேரடியாக அதிமுகவும் திமுகவும் தான் இருக்குது. ஆனால் அதை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு இன்னொரு மூன்றாவது பிரைம் பிளேயராக பிஜேபி இருக்குது. இதுக்கு நடுவுல நான்காவதாகவும் ஐந்தாவதாகவும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் கொஞ்சம் ஓரமாக நின்று விளையாட வேண்டியவர்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க சார். மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தான் நிகழ்ச்சியில கருத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.